Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இரண்டு விஷயங்களை பத்தி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். ஒண்ணு, 2 தினங்களுக்கு முன்பு திமுகவினுடைய பென் நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அந்த பென் நிறுவனம் பரப்பிய ஒரு வதந்தியை பற்றியும் ஒரு கருத்து கணிப்பு வதந்தியை பரப்பிவிட்டாங்க சமூக வலைதளங்கள்ல. அந்த கருத்து கணிப்பு வதந்தியை பத்தியும், கரூர்ல செந்தில் பாலாஜி அவர்கள் தீபாவளி பரிசு பொருளை கொடுக்கிறாருல, அந்த தொகுதி முழுக்க கொடுக்கிறாருல, அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பேச போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். 2 தினங்களுக்கு முன்பு அனைத்து சமூக வலைதள பக்கங்கள்லயுமே திடீர்னு ஒரு கருத்து கணிப்பு, அந்த நியூஸ் ஆப்ல இருக்கக்கூடிய அந்த பங்குதாரர்களா இருக்கக்கூடிய செய்தி வெளியிடக்கூடியவர்கள் அவர்கள்லாம் என்ன செய்தியை வந்து பரப்புனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தவெக தனித்து நின்றால் கிட்டத்தட்ட 45% 50% வாக்கு வங்கியை பெறும். ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி வச்சா 23% வாக்கு வங்கி தான் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்து பரவிக்கிட்டு இருந்தது. இதை வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் பேசினாங்க. அந்த நியூஸ் ஆப்லாம் இருக்குல்ல, அந்த நியூஸ் ஆப்லாம் அந்த செய்திகளை நிறைய இந்த செய்திகளை தான் வெளியிட்டாங்க. அப்படி வெளியிட்ட செய்தியில எந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புன்னு எந்த ஒரு குறிப்பும் கிடையாது. இப்போ ஒரு நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்துதுனாக்க இந்த நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்துனுச்சுப்பா, இந்த கருத்து கணிப்புல இந்த மாதிரி ரிசல்ட் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது கிடையாது. ஒருவேளை அரசு தரப்புல, அதாவது சிபிசிஐடியா இருக்கட்டும், எஸ்பிசிஐடியா இருக்கட்டும், உளவுத்துறையாகட்டும், இவங்க கூட அப்பப்ப ரகசிய கருத்து கணிப்பு எல்லாம் நடத்துவாங்க. ஒருவேளை அவங்க கொடுத்திருந்தா கூட அரசு தரப்பு இந்த மாதிரி நடத்தணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அல்லது திமுக ஏதேனும் சர்வே நிறுவனங்கள் வச்சு திமுக எடுத்த கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து செய்தியை போடலாம். ஆனா மொட்டையா என்ன போடுறாங்கனாக்க, சமீபத்தில் நடத்திய கருத்து கணிப்பில் அப்படின்னு சொல்லி அத்தனை பேருமே போடுறானுங்க. எவன் அந்த கருத்து கணிப்பு எடுத்தானே யாருக்கும் தெரியாது. அப்ப எப்படா அந்த கருத்து கணிப்பு என்ற ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவுது? அதுவும் விஜய் வந்து தனிச்சு நின்னாரா 50% வாக்கு எடுப்பாராம், அதிமுக கூட கூட்டணிக்கு போனா 23% வாக்கு எடுப்பாராம். என்ன லாஜிக் இது? ஒண்ணுமே புரியல. இது என்ன மாதிரியான லாஜிக்னு ஒண்ணுமே தெரியல. 50% தவெக தனிச்சு நின்று எடுத்ததுனாக்க, யோ தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுலே அப்படி ஒரு வரலாறு நடந்ததே கிடையாது. அதுவும் இன்னைக்கு வரைக்கும் மாவட்ட செயலாளர் கூட முழுமையா போடப்படல, அடியில கிராமம் வரைக்கும் கிளைக்கழகம் வரைக்கும் இன்னும் பொறுப்பு கூட போடல. எப்படி 50% வாக்கு எவன் உங்களுக்கு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பின்னணியை ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் தெரியுது பெண் நிறுவனத்தினுடைய வேலை இது. அதாவது விஜய் தனித்து நிற்க வேண்டும் என்பது யாருடைய ஆசை? திமுகவினுடைய ஆசை. அவருடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நிறுவனம் எது? ஸ்ட்ராட்டஜிக்கலா, அதாவது சமூக வலைதளங்கள்ல விளம்பரங்கள்ல அந்த திமுகவினுடைய ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் எது? பெண் நிறுவனம். அந்த பெண் நிறுவனம் தான் இந்த செய்தி ஆப்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரை பயன்படுத்தி அந்த கரூர் முப்பெரும் விழா மாநாட்டை எப்படி இவனுங்க நார அடிச்சானுங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதே வேலையை தான் இன்னைக்கு இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெண் நிறுவனம் நியூஸ் ஆப்ல யார் யாரெல்லாம் செய்தி வெளியிடுறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் தொடர்பு கொண்டு இதுதான் கண்டென்ட் போடு நீ, எந்த நிறுவனம் கருத்து கணிப்புன்னு எடுத்ததுலாம் தெரியாது, என்னைக்கு எடுத்தானுங்கன்னு தெரியாது, அதனுடைய ரிசல்ட்டும் பொது வெளியில கிடையாது. ஆனா நீ இப்படி வந்து வதந்தியை பரப்பி விடு. எதற்காக இந்த வதந்தியை பரப்பி விடுறாங்கனாக்க, தவெக கட்சியினர் மத்தியில, அதாவது தொண்டர்கள் மத்தியில ஒரு மனநிலையை உருவாக்கணும். தனிச்சு நின்னா நாம இவ்வளவு வாக்கு வாங்கிடுவோமா, தனிச்சு நின்னா நாம தான் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்கணும் அந்த தொண்டர்கள் மத்தியில, பொதுமக்கள் மத்தியிலே அதை விதைக்கணும். ஆனா இது எல்லாமே சோசியல் மீடியால. அப்ப இதை நம்பி என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த முட்டாள் கூட்டம் நான் தனிச்சு நிக்கிறேன்ற பேர்ல தனிச்சு நின்று திமுகவுக்கு எதிராக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய வாக்கு வங்கி இவங்க பிரிச்சு திமுகவுடைய வெற்றிக்கு உதவுவாங்க. அந்த வேலையை தான் இன்னைக்கு பெண் நிறுவனம் வலைதளங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த அவசியம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்ததுனாக்க, சமீப காலமாக விஜய் அவர்கள் கூட்டணி அமைக்கலாமா, அதாவது இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு கூட்டணி அமைக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு வரதாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த செய்தி பெண்ணுக்கு தெரியாதா அல்லது திமுகவுக்கு தெரியாதா? அப்ப இதை கெடுத்து விடணும். அப்ப இதை கெடுத்து விடுறதுக்கு என்ன வேலை எல்லாம் பார்க்கலாம்னாக்கா, அப்ப தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலான்னு இது போன்ற ஒரு பொய்யான போலியான கருத்து கணிப்பு நடந்ததாக சொல்லி தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல 2 நாளா எழுதிக்கிட்டு வரானுங்க. தனிச்சு நின்னா 50% tvk வாங்கும், அதிமுக கூட்டணி வச்சா 25% வாங்கும். அப்போ நீ தனிச்சு நில்லு அப்படின்னு சொல்றாங்க. அந்த செய்திகளை சொல்றாங்க. யார் சொல்றா? திமுக சொல்லுது, பெண் நிறுவனம் சொல்லுது. அப்போ விஜய் தனித்து நின்றால் யாருக்கு லாபம்? திமுகவுக்கு லாபம். அப்போ திமுக தான் இந்த வேலையை பார்த்திருக்குது. அப்ப எதற்கு இந்த மானங்கட்ட பொழப்பு இந்த திமுகவுக்கு? அவனுக்கு அவன் ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா கூட அவன் கருத்து கணிப்பு நடத்த மாட்டான் போல இருக்கு. எதிர்கட்சிகள் ஜெயிச்சிருமோ ஜெயிக்காதான்னு மாசத்துக்கு ஒரு கருத்து கணிப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக காரங்க. அப்போ முழுக்க முழுக்க பெண் நிறுவனம் பெய்டு பண்ணி வெளியிட்ட இந்த செய்தி இன்றைக்கு சமூக வலைதளம் முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் சில பேர் தூக்கிட்டு வந்து இம்மாடி விஜய் தனிச்சு நின்னா 50% எடுப்பாராமே, தனிச்சு ஆட்சி அமைச்சரான முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்காங்க. இனி ஒரு கட்சி தனித்து நின்று பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்பதுல ஒரு நம்பிக்கைக்கான அந்த ஒரு சின்ன ஒலிக்கிட்டு கூட கிடையாது தமிழக அரசியல். கூட்டணி சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலை இப்பொழுது நிலவுகிறது. கூட்டணி இல்லாமல் யாராலும் வெற்றி பெற முடியாது. எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் கூட்டணி அமைத்துத்தான் அவர்கள் வெற்றி விடுவார்கள். தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு வைத்திருக்கக்கூடிய திமுக அதனுடைய அரசியல் வரலாற்றுல தொடங்கியதிலிருந்து இன்று வரைக்கும் ஒரே ஒரு தேர்தலை கூட அவர்கள் கூட்டணி இன்றி சந்தித்ததே கிடையாது. இது வரலாறு. அப்படி இருக்கும்பொழுது ஏன் விஜயகாந்த் கூட தனிச்சுன்று அவர் மட்டும் தான் ஜெயிச்சார். அத்தனை தொகுதியிலுமே வாஷ் அவுட். விருதாச்சலத்துல மட்டும்தான் அவர் ஜெயிச்சார். விஜயை விட அவருக்கு இன்னும் பலமும் அதிகம். இதை நாம மறுக்க முடியாத உண்மையும் கூட. அப்ப இப்படி இருக்கும்போது விஜய் தனித்து நின்னா ஜெயிச்சிருவாரு அப்படின்றது யாருடைய எண்ணமாக இருக்கிறது? திமுகவினுடைய எண்ணமாக இருக்கிறது. விஜய் யாருக்கிட்டையும் கூட்டணி போயிடக்கூடாது, கூட்டணி போனா உனக்கு வாக்கு வங்கி குறைஞ்சிருயா, உனக்கு 23% தாயா அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த தொண்டர்களை குழப்பக்கூடிய வேலை தான் இந்த பெண் நிறுவனம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப முழுக்க முழுக்க சமூக வலைதளங்கள் முழுக்க 2 தினங்களாக இந்த செய்தி பரவிக்கிட்டு வருது. இந்த போலி கருத்து கணிப்பு செய்தி இது முழுக்க முழுக்க திமுகவினரால் கட்டமைக்கப்பட்டு வெளியில பரப்பிவிடப்பட்ட ஒரு பிம்பம்.
அதற்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. இது அப்பட்டமான அவதூறு பொய் பிரச்சாரத்தை இன்னைக்கு திமுக எடுத்திருக்கு. அவங்க ஜெயிப்பான்னு சொல்லிட்டு அவங்க கருத்து கணிப்பு வெளியிட்டாலும் அதை அவங்க வெளியிட்டா மக்கள் நம்ப மாட்டாங்க, அவனுக்கு தெரியும். அதனாலதான் தவெக தனிச்சு நின்னா ஜெயிக்குன்னு சொல்லிட்டு அவங்க கருத்து கணிப்பு எடுத்ததாக செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. அடுத்து செந்தில் பாலாஜி அவர்கள். இப்போ 2 தினங்களாக செந்தில் பாலாஜியை பற்றிய நியூஸ் தான் வந்து அதிகமாக சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. என்னன்னாக்க, கரூர் தொகுதி முழுக்க கிட்டத்தட்ட 88,000 பேருக்கு தீபாவளி பரிசு பொருட்களை செந்தில் பாலாஜி அவர்கள் விநியோகிக்கிறார். அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய விவசாய நிலத்துல ஏறு ஊட்டி களை குத்தி பயிரை விதைச்சி அதற்கு அறுவடை பண்ணி அதை வித்து அந்த காசை எடுத்து அந்த கரூர் தொகுதி முழுக்க இன்னைக்கு பரிசு பொருட்களை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார். அவரே நேரடியாக களத்துல இறங்கி விநியோகம் செய்யறார். அப்போ அந்த பரிசு பொருள்ல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க, புடவை, ஸ்வீட்டு, காரம், ஒரு சில்வர் அண்டா, ஒரு சின்ன சில்வர் அண்டா, அது கூட வந்து பணத்தையும் ஒரு சில இடங்கள்ல வச்சு தந்துட்டு இருக்காங்க. கட்சிக்காரங்கெல்லாம் பார்த்து பணத்தையும் கூட வச்சு தராங்க, தனியா கவர்ல வச்சு. 1000 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரை அந்த பணத்தை வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து அவர்களுக்கு வேற என்ன தேவைன்னு சொல்லிட்டு முக்கிய நிர்வாகிகளுக்கு தனியான பரிசு பொருட்கள், அதாவது எலக்ட்ரானிக் பொருட்களை முக்கிய நிர்வாகிகளுக்கு எலக்ட்ரானிக் பொருட்களை இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பேக்கேஜ் இருக்குல்ல, இந்த புடவை, ஸ்வீட்டு, பட்டாசு பாக்ஸ், அப்புறம் வந்து இந்த சின்ன சில்வர் அண்டா, அப்புறம் காசு, இதனுடைய மதிப்பெல்லாம் சேர்த்தீங்கன்னாக்க ஒரு குடும்பத்திற்கு, அதாவது ஒரு வாக்காளருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு வாக்காளருக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 4000 ரூபாய்க்கான பரிசு பொருளை செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கிக்கிட்டு இருக்காரு. அதனுடைய மொத்த ஒர்த்து எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய்க்கு, எப்படி 40 கோடி ரூபாய்க்கான பணத்திற்கான மதிப்புள்ள அந்த பொருட்களை இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் 88,000 குடும்பங்களுக்கு வழங்கி இருக்கிறார். அங்க அவரே நேரடியா சில இடங்கள்ல போய் வழங்கி இருக்கிறாரு. 40 கோடி ரூபாய் சும்மா கிடையாது. சரி, அந்த 40 கோடி ரூபாய் எங்கிருந்தியா வந்துச்சு அப்படின்னு எவனாவது கேள்வி கேட்டானா? எந்த செய்தி ஊடகங்களாவது கேள்வி கேட்டுச்சா? எந்த நடுநிலை அரசியல்வாதிகளாவது கேள்வி கேட்டாங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க. அப்ப 40 கோடி ரூபாய்க்கு அந்த தொகுதி முழுக்க அத்தனை பேருக்கு அந்த 4000 ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருளை கொடுக்குறாருன்னா அந்த 40 கோடி ரூபாய் பணம் எங்கிருந்து வந்தது? அவர் சம்பாதிச்சதா? அப்ப முழுக்க முழுக்க அவரு பாட்டலுக்கு 10 ரூபாய் வாங்கினார்ல, அந்த பணத்திலிருந்தும், இதற்கு முன்னாடி மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் பண்ணார்ல, அந்த டிரான்ஸ்பார்மர்ல கொள்முதல் பண்ண அந்த ஊழல்லையும் அடிச்ச பணத்தை இன்றைக்கு தொகுதி முழுக்க விசிறிக்கிட்டு இருக்காரு. எதற்காக அவர் தொகுதி முழுக்க இந்த பரிசு பொருட்களை கொடுக்கிறாருன்னா ரெண்டு விஷயம். முதல் விஷயம் தேர்தல். கரூர்ல என்ன அடிச்சுக்க ஆள் கிடையாது, என்ன மிஞ்சி யாரும் ஜெயிக்க முடியாது. அப்ப கரூரை ஏன் கண்ட்ரோல்ல இருக்குது அப்படின்னு காட்டுறதற்காக தேர்தலை மனதில் வைத்து. இரண்டாவது, கரூர்ல நடந்த அசம்பாவித சம்பவம், அதுல செந்தில் பாலாஜியின் மீது பலர் வந்து விமர்சனங்களை வச்சிருக்காங்க, பலர் வந்து அதிருப்தியிலும் இருக்கிறாங்க. அப்ப அந்த அதிருப்தியை சரி கட்டணும்னாக்க நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன்னு சொன்னா எவனும் நம்ப மாட்டான். அப்ப நான் இருக்கும் போதே செய்யறேன் பாடுறா, அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரூர்ல நடந்த அந்த தவெக கூட்டத்துல உயிரிழந்த 41 பேர் உயிரிழந்தாங்கல்ல, இவர் மீதான இருக்கக்கூடிய அந்த அதிருப்திய, இவர் மீது இருக்கக்கூடிய அந்த சந்தேகத்தை களைவதற்காக, நல்ல பேர் எடுக்கிறதுக்காக சிம்பிளா சொல்லிக்கலாம், அதற்காக இந்த பரிசு பொருட்களை இப்ப தொகுதி முழுக்க கொடுத்திருக்காரு. அப்ப தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ஐயோ ஆமாப்பா, அந்த பிரச்சனை நடந்தப்ப நம்ம செந்தில் பாலாஜி தானே முதல்ல போய் நின்னாரு, தவெக கட்சிக்காரனே வரல, இவர் தானே முதல்ல போய் நின்னாரு, கூட இருந்து கடைசி வரைக்கும் நிதி இதெல்லாம் கொடுத்தாருல, இதோ இப்ப பாரு நம்ம பரிசு பொருள் வீட்டுல எவன் கொடுத்தான், நம்ம வீட்டுல வந்து கொடுத்தாங்கல்ல அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு குடும்பம் நினைக்கும்ல, ஒரு ஏழை எளிய குடும்பம் நினைக்கும்ல, அதைத்தான் இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் செய்திருக்கிறார். இந்த பரிசு பொருளை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கரூர் மக்களுடைய மனநிலை கொஞ்சம் மாறி இருக்கு. இது சாதாரண ஒரு மனிதனுடைய இயல்பு தான். அந்த பரிசு பொருள் கை வந்தா, இப்ப நானே கூட வச்சுங்க, பரிசு பொருள் கை வந்துச்சுன்னா என்ன நினைப்பேன், பரவாயில்ல செந்தில் பாலாஜி ஏதோ பண்ணா கூட ஏதோ நம்ம மக்களுக்காக செய்யறான்பா, ஏதோ நல்லது செய்யறான்பா அப்படின்ற மனநிலை மாறும். ஒரு சாதாரண ஒரு ஏழை எளிய ஒரு மனிதனுடைய மனநிலை அதுவாக தான் இருக்கும். அவருக்கு ஒருவேளை உண்மை தெரியும் போது, அவர் டீப்பா யோசிக்கும் போது, யோ நீ என்ன உன் அப்பா வீட்டு காசை எடுத்து செலவு பண்ற அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இது பேக் ஃபயர் ஆவதற்கும் வாய்ப்புண்டு. அப்போ இந்த மக்கள் அங்க என்ன எடுத்துக்கிறாங்க, எந்த மனநிலையில இதை எடுத்துக்கிறாங்க, இவர் சொந்தமா சம்பாதிச்சு ஒண்ணு கொடுக்கல, ஊழல் பண்ணி தான் கொடுத்தா அந்த மனநிலையில எடுத்துக்கிறாங்களா, என்னதான் இருந்தாலும் செந்தில் பாலாஜி நமக்காக செய்யறாருப்பா அப்படின்னு அந்த மனநிலையில எடுத்துக்கிறாங்களா அப்படின்றது எப்ப தெரியும்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் தெரியும் மக்கள் எந்த மனநிலையில செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை வாங்கியிருக்கிறாங்க, அதனால் எப்படி பயன் அடைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு 2026 மக்களவை தேர்தல் தெரியும். அப்போ செந்தில் பாலாஜி தன் மீது இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை மறைப்பதற்கும் அரசியலுக்காகவும் தேர்தல் அரசியலுக்காகவும் தான் அவர் இன்றைக்கு அந்த பரிசு பொருட்களை 88,000 வீடுகளுக்கு கொடுத்திருக்காரு. பல இடங்கள்ல இவரை நேரடியாகவும் போய் கொடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த இரண்டு சம்பவங்களும் மிக முக்கியமான சம்பவம். அப்ப செந்தில் பாலாஜி மீது ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த பணத்தை அவர் எப்படி செலவு பண்றாருன்றத இடியும் இன்கம் டாக்ஸ் இவங்க தான் பார்த்து சொல்லணும், எப்படி அவர் செலவு பண்ணாருன்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் வரி கட்டினாரா, வருமானம் எங்க இருந்து வந்ததுன்னு நீங்க தான் சொல்லணும். அடுத்ததாக இந்த போலியான கருத்து கணிப்பு இருக்குல்ல, இது போன்ற கருத்து கணிப்பை விஜய் அவர்கள் ஒரு கூட்டணியில போய் செட்டில் ஆகிற வரைக்கும் இது தொடர்ச்சியாக வந்துகிட்டே தான் இருக்கும். திமுக இது முழுக்க முழுக்க செட் பண்ணி விடக்கூடிய கருத்து கணிப்பு என்பதை தவெக தொண்டர்களும் தவெக நிர்வாகிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஏராளமான சேட்டைகளை திமுகவினர் 2026 தேர்தலில் அவர்கள் தோற்கும் வரைக்கும் அவர்கள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள். இதை ஒருபோதும் தடுத்து விட முடியாது. நன்றி.